அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை தினத்தன்று இந்த அரச இலை பரிகாரம் செய்து பாருங்க. பணம் பெருக ஆரம்பிக்கும், பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும், பணம் பற்றாக்குறை நீங்கும், கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா தீர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் எளிமையான முறையில் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பரிகாரம் எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம செய்து கொள்ளலாம். சனிக்கிழமை தினத்தன்று இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளேயே நம்ம பண்ணலாம். அல்லது மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடு செய்துட்டு நம்ம பண்ணலாம். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா இதற்கு தேவையானது ஒரு அரச இலை வேண்டும். அந்த அரச இலையில் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஸ்வஸ்திக் சின்னம் மஞ்சளால் வரைஞ்சி வச்சுக்கோங்க. அதில் 8 ஏலக்காய் நீங்கள் வைக்கணும். 8 ஏலக்காய் வச்சுட்டு ஒரே 1 ரூபா நாணயம் ஒன்று வைத்துட்டு மஞ்சள் தூள் அதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அல்லது குண்டு மஞ்சள் நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு பச்சை கற்பூர துண்டு ஒன்று வச்சுக்கோங்க. அந்த இலையை மடிச்சிருங்க. மடிச்சுட்டு அதில் ஒரு சிவப்பு நிற நூலால் நல்லா சுற்றி முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா பூஜை அறையில் வச்சு நீங்கள் விளக்கேற்றி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்போ இல்லை நீங்கள் சனிக்கிழமை தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுட்டு விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் அஷ்டலக்ஷ்மி நமக அந்த மந்திரத்தை கூட நம்ம சொல்லலாம். ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு விநாயகர் மந்திரத்தை ஓம் கணபதியே நமக அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு நீங்கள் இது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பணம் வைக்கிற இடத்துல தென்மேற்கு பகுதியில் நீங்கள் வச்சிடணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் செய்வதனால உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், பணம் உங்கள் கையில் தங்குவது போல் ஒரு உணர்வு வரும். உங்களுக்கு நிச்சயமாக பணம் பெருக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதை செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதை நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா ஒரு 3 நாட்கள் கழித்து அல்லது 8 நாட்கள் கழித்து 9 நாட்கள் கழித்து நம்ம எடுக்கலாம். இது இலை காஞ்சிடுமே அப்படிங்கிறத நீங்கள் நினைப்பீங்க. காய்ந்தாலும் பிரச்சனை இல்லை. இது குறைஞ்சபட்சம் 3 நாட்களாவது நம்ம வீட்டில் கட்டாயமாக இருக்கணும். அதற்கப்புறம் நீங்கள் அந்த இலையை மட்டும் நீங்கள் எடுத்து போட்டுட்டு அந்த ஏலக்காயும் அந்த 1 ரூபா நாணயத்தையும் நீங்கள் எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற அந்த பாக்ஸோ அல்லது நீங்கள் பர்ஸோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் அப்படியே வச்சுருங்க. அதை எடுக்கவே வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பண வரவு வேண்டும் அப்படின்னு ஏலக்காய் பச்சை கற்பூரம் நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவு இருக்கும். எப்போதுமே மணி பர்ஸில், அதாவது நம்ம பணம் வைக்கிற பர்ஸில் பார்த்தீங்கன்னா ஏலக்காயும் பச்சை கற்பூரம் துண்டு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலே நம்ம இல்லத்திற்கு எப்போதுமே பணம் வந்துட்டே தான் இருக்கும். வீண் வரிய செலவுகள் தடுக்கப்படும். நமக்கு ஏதேனும் கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னா கூட அது சரியாகும். இந்த அரசு இலை பரிகாரம் செய்கிறதுனால விநாயகரோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த அரசு இலை பரிகாரம் நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை நமக்கு கொடுக்கும். அதனால தான் நம்ம பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் அரச மரத்தடி விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. நமக்கு ஒரு நல்ல ஒரு குட் வைப்பை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதை நீங்கள் எல்லோரும் கட்டாயமாக செய்து பாருங்கள். சனிக்கிழமை தினத்தன்று செய்யும்போது உங்களுக்கு ஏதேனும் கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை வந்து சரியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவையான பணம் வந்து கொண்டே இருக்கும். பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை கூட நீங்கள் செய்து பாருங்கமே, சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அரச இலை மட்டும் நமக்கு முக்கியமாக தேவைப்படும். இதை வந்து மற்ற பொருள் கூட நம்ம வீட்டில் இருக்கும். அரச இலை நமக்கு வந்து நம்ம ஊரில் இருக்கும். ஏதாவது பக்கத்தில் நமக்கு மரம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு அரச இலை பறிச்சுக்கோங்க. பறித்து இதை செய்து பாருங்கள். வார வாரம் சனிக்கிழமை கூட நீங்கள் செய்து பாருங்கள். நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.